Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஏப்ரல் பதினான்கு குரோதி வருடம் நிறைவடைந்து விசுவாவசு என்கின்ற தமிழ் மாதம் புது புத்த ஆண்டு துவங்குகிறது. இந்த ஆண்டின் தன்மையே பார்த்தீங்கன்னா நிறைய தானியங்கள் பெருகி வளமையை தரக்கூடிய ஆண்டாகவே இது அமையுதுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது அனைத்து ராசிகளுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எந்த ஒரு வருடத்திலும் இல்லாத அளவிற்கு இந்த வருடம் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடைவது இது ஒரு தனி சிறப்பு. ராகு, கேது, குரு, சனி எல்லாமே வந்து பெயர்ச்சி அடைந்து ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒன்று கைவிட்டாலும் மற்றொன்று கை தூக்கி விடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரி, அப்படியே அமையல சில தோஷங்கள் இருக்குன்னா அதற்கு என்ன செய்யணும்? நிரந்தர தீர்வாக எண்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும்? உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைந்தாலே கிரகங்களுடைய தன்மையை தாண்டி உங்களால் வெல்ல முடியும். அதற்கான இலவச குறிப்பு கூட நான் ஒவ்வொருவருக்குமே தருவதாக இருக்க, அதற்கான குறிப்பு இந்த பகுதியோடைய இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த விஸ்வாவசு பிறக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரியனும், ரிஷப ராசியில் குருவும், கடக ராசியில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், துலாம் ராசியில் சந்திரனும், கும்ப ராசியில் சனி கிரகமும், மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் அமர்கின்றன. இது ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். துலாம் ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பன்னெண்டு ராசிகள்லையே வந்து இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களுக்கு உட்படக்கூடிய ராசிகளில் மிக முதன்மையான இடத்துல துலாம் ராசி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துக்கு துலாம் ராசி இந்த வருடம் முழுமைக்குமே துலாம் ராசிக்கு கிரகங்கள் மிக நல்ல இடத்துல வந்து அமர்வதனால் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகுதுங்கிறத சொல்லலாம். அப்படி என்ன நல்ல இடங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? முதல் ஹீரோ உங்கள் லைஃப்பில் சனி வர்றார், ஆறாம் வீட்டிற்கு வர்றார். ஆறாம் வீடு தன்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சூர்யாவோட வீட்டுக்கு தேவா வர மாதிரி ஆறாம் வீட்டில் வந்து சனி வந்து அமர்வது அப்படிங்கிறது. சுக்கிரனுடைய வீட்டில் சனி வந்து ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு சுக்கிரனுக்கு. அவர் வந்து ஆறாம் வீடாக வந்து அமர்ந்தாலுமே கூட அவருக்கு வந்து நல்லதுதான் பண்ணுவார்.
துலாம் ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள். அதுவும் என்ன மாதிரியான நன்மைகள்? உங்களுக்கு வந்து ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தானங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு பலமடைய போகுது, அல்லது அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி அடைய போகுது. ருணம், ருணம்னா கடன், ரோகம் அப்படின்னா வந்து நோய், சத்ரு அப்படின்னா வந்து உங்களுடைய எதிரிகள். இந்த மூணு விஷயம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருந்துச்சுனாலே எப்படி இருப்பான்? ஒரு பக்கம் கடன் சிக்கல் இல்லை, இன்னொரு பக்கம் நோய் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் எதிரிகளே இல்லை. இது கேட்கும்போதே நல்லா இருக்கு இல்லையா? இதோட சேர்ந்து கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி ஐந்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகுவும் பதினோராம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவும் உங்கள் லைஃப்பில் ரொம்ப நன்மைகள் பண்ண போகிறாங்க. உங்கள் ராசியே வந்து குருவோடைய பார்வை, ஒன்பதாம் வீட்டில் குரு உட்கார்ந்து அந்த பார்வை விழுது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கே குரு வந்து அமர்றாரு, அதுவே பெரிய யோகம். மறுபடியும் இன்னொரு லட்டாக உங்களுக்கு வந்து அவருடைய பார்வையுமே உங்கள் ராசியின் மீது விழுவது அப்படிங்கிறது குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் கவலையப்படாதீங்க. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு மிக அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. எதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, யாரையும் நம்பி கையெழுத்து போடக்கூடாது, கடன் தரேன் அப்படின்னு போகக்கூடாது. உதவியாக கைமாற்று நீங்கள் கொடுத்தாலும் கூட அது எப்படிப்பட்ட க பண உதவியாக இருக்கணும்னா, அது திரும்பி வரலன்னாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உதவியாக இருந்தால் நீங்கள் துணிந்து செய்யலாம். இல்லை எனக்கு இந்த தேதிக்குள்ளார பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு கொடுத்தீங்கன்னா அது உங்கள் கைக்கு வராது. தயவு செய்து அது மாதிரியான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். இந்த ஆண்டு முழுமையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நான்கு, பதிமூன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்று இந்த எண்கள், ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு இந்த எண்கள். இது எல்லாமே உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள். இதை நீங்கள் தேதிகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தேதிகளில் உங்களுக்கான எல்லா முக்கியமான விஷயங்களும் நடக்கும். இந்த தேதிகளில் நீங்கள் உங்களுக்கான முக்கியமான விஷயங்களை செய்து வர அதுவுமே உங்களுக்கு காரிய ஜெயத்தை தரும். நீங்கள் இந்த வருடத்தில் சுக்கிரக்ஷேத்திரமான திருப்பதிக்கோ அல்லது ஸ்ரீரங்கத்திற்கோ சென்று வாருங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன் முன்னேற்றங்களை தரும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது தமிழ் புத்தாண்டிற்கான பொது பலன்கள் எல்லாமே பார்த்தீங்க. இதில் யாருக்கெல்லாம் வந்து யோகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும், சில பேருக்கு வந்து லைஃபே வந்து மாறும்னு சொல்லப்பட்டிருந்தாலும், அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அங்கலாய்ப்புகள் கேட்காமல் இல்லை. எல்லா நேயர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் ஆஹா ஓஹோ அப்படி இப்படிங்கிறாங்க, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, இது தவிர இன்னும் வேற கஷ்டம் வருதுன்னு வேற சொல்கிறீங்க, இதுக்கு எண்டே கிடையாதா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ உங்களுக்காகவே நான் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு நபருக்கு குருவினுடைய அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்கும் பொழுதுதான் எண் கணித ரீதியான பரிகாரம் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது நம்மளால் பிடிச்சி நிறுத்தவே முடியாது. அது சுற்றுவட்ட பாதையில் அது நியமிக்கப்பட்ட விதியில் சுற்றி கொண்டே தான் இருக்கும். அது சுத்தும் போது அது கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுத்தே தீரும். இப்போ மழை பொழியணும் அப்படின்னா பொழிந்தே தீரும். ஆனால் நீங்கள் நனையாமல் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் எப்படி வந்து ஒரு ரெயின் கோட்டோ ஒரு கொடையோ பிடித்து கொள்கிறீர்களோ அது மாதிரி எண் கணிதம் அப்படிங்கிறது உங்கள் பெயரின் அடிப்படையில் உங்கள் பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் மிக சரியான எழுத்துக்களில் அமைந்திருந்தால், அதிர்ஷ்ட எண்களில் அமைந்திருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். இப்போ ஏற்கனவே இப்போ அமைஞ்சிருக்கிற உங்களுடைய பெயர் சாதகமாக அமைஞ்சிருக்கா, பாதகமாக அமைஞ்சிருக்கா, உங்கள் பிறந்த தேதியுடைய தன்மை என்ன, கூட்டுத்தொகையுடைய குணநலன்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்கேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பணும். இது கிரகங்கள் ரீதியான பலன்கள் அல்ல, எண்கள் ரீதியாக, எண் கணிதம் ரீதியாக உங்களுடைய பிறந்த தேதி குணநலன்கள், உங்கள் பெயர் எப்படி அமைஞ்சிருக்கு, அது என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத இலவச பொது பலன்களாக நான் தருவதாக இருக்கேன். அது உங்களுக்கு அச்சு அசலாக பொருந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா கணிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை அளப்பதற்கும் அவனுடைய கால விதிகளை பற்றி ரகசியங்களை சொல்வதற்குமே பயன்படுத்தப்படுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் தரக்கூடிய வகையில் உங்கள் பெயரை அமைத்து கொள்ள முடியும். அதை பற்றின குறிப்புகள் எல்லாமே என்னுடைய இலவச பொது பலன்களில் இருக்கும். உங்களுடைய பெயரை திருத்தம் பண்ணுவதற்கான கன்சல்டேஷன் ப்ரொசீஜர், ஒருவேளை பெயர் சரியாக அமையலை, அது என்ன பண்ணணும், என்ன செய்தால் உங்களுக்கு நல்விதி கிடைக்குங்கிறத பற்றி எல்லாமே அந்த பொது பலன்களை நான் சொல்லுவேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலாம். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எவ்வளவு செய்துமே அது லாபங்கள் தரலன்னா உங்கள் வியாபார பெயர் உங்கள் பிறந்த தேதியோடு எனக்கு அனுப்புங்க. அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைச்சிருந்தீங்கன்னா அந்த பேர் அனுப்புங்க. இல்லாட்டினா பிறந்த தேதியும் நேரத்தை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. நான் எப்படி பலன்கள் சொல்லுவேன், உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியின் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் என்னங்கிறதெல்லாம் சொல்லி உங்களுக்கு பொது பலன்களை அனுப்புகிறேன். அது பிடித்திருந்தால் மேற்கொண்டு என்னுடைய கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.